உலகில் முதல் முறையாக ஒரு ரோபோ தற்கொலை செய்து கொண்டதாக வெளியாகி இருக்கும் தகவல் டெக் உலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏஐ தொழில்நுட்பம் மீதான எதிர்மறை விமர்சனங்களுக்கு இது மேலும் வலு சேர்க்கும் நிலையில் துறைசார் நிபுணருடன் நான் நடத்திய கலந்துரையாடல் இது. தொழில்நுட்பத்தில் முன்னேறிய தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளில் மக்கள் தொகை குறைவு, தொழிலாளர் பற்றாக்குறை போன்ற காரணங்களால் ரோபோக்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. தென்கொரிய வீடுகளில் குழந்தைகள் பெரியவர்களை கவனித்துக் கொள்வதில் இருந்து அலுவலகங்கள், தொழிற்சாலைகள், ஹோட்டல்கள், வேளாண் பணிகள் வரை ரோபோ மயமாகிவிட்டது. இந்தியாவில் எப்படி மனிதர்கள் அடர்த்தி அதிகமோ அதுபோல ரோபோக்கள் அடர்த்தி அதிகம் கொண்ட தென்கொரியாவில் பத்து மனித தொழிலாளர்களுக்கு ஒரு ரோபோ தொழிலாளி உள்ளதாக சர்வதேச ரோபோட்டிக்ஸ் கூட்டமைப்பின் தரவுகள் கூறுகின்றன. இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தென்கொரியாவின் குமி நகராட்சி அலுவலகத்தில் அரசு பணிகளை மேற்கொள்ள ஏஐ தொழில்நுட்பத்திலான ரோபோ ஒன்றை பணியமர்த்தியுள்ளனர். அமெரிக்காவின் பியர் ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்ட இந்த ரோபோ நகராட்சி ஆவணங்களை விநியோகிப்பது, அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்களின் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்வது, தகவல்களை அளித்தல் போன்ற பணிகளில் ஈடுபட்டு வந்தது. தினமும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஓடி ஓடி வேலை செய்து வந்த ரோபோ கடந்த இருபத்தி ஆறாம் தேதி திடீரென மாலை நான்கு மணி அளவில் புத்தி பேதலித்தது போல் ஒரே இடத்தில் சுற்றி சுற்றி வந்து அலுவலகத்தின் முதல் தளத்தின் படிக்கட்டிலிருந்து தொப்பன கீழே விழுந்து சுக்குநூறாய் உடைந்து செயலிழந்ததாக கூறப்படுகிறது. இத்தனை நாட்களாக சக ஊழியரை போல் பணியாற்றி வந்த ரோபோ கடின உழைப்பாளி என்றும் அதன் இந்த முடிவு தங்களை சோகத்தில் ஆழ்த்தியிருப்பதாகவும் குமி நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது உலகின் முதல் ரோபோ தற்கொலை என சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வரும் குமி நகரவாசிகள் ரோபோவின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திப்பதாக பதிவிட்டு வருவது திகைப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓய்வின்றி அதிக நேரம் வேலையில் ஈடுபட்டு வந்ததால் பணிச்சுமையால் ரோபோ தற்கொலை செய்து கொண்டதா என உள்ளூர் ஊடகங்கள் கேள்வி எழுப்ப உடைந்த அதன் பாகங்களை சேகரித்து ஆய்வு செய்து வருவதாக பியர் ரோபோட்டிக்ஸ் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்காவில் உள்ள பிரபல தொழில்நுட்ப நிறுவனத்தில் பணியாற்றும் ராகவன் முத்து ரெகுநாதனிடம் பேசினோம். பணிச்சுமை மாதிரியான சூழல்களை மனிதர்கள் மாதிரியே ரோபோக்களாலும் உணர முடியுமா? இதை தற்கொலைன்னு சொல்லலாமா?
ரோபோட்ஸ் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் டாஸ்கை பர்ஃபார்ம் பண்றதுக்காக டிசைன் பண்ணப்பட்ட மிஷின்ஸ். அண்ட் அந்த ரோபோஸ்க்கு வந்து எமோஷன்ஸோ கான்சியஸ்னஸோ இன்னைக்கு தேதியில ப்ரோக்ராம் பண்ணதுக்கான எவிடன்ஸ் கிடையாது. ஸோ முன்னாடியே கொடுக்கப்பட்ட ப்ரீ ப்ரோக்ராம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு ஸ்பெசிஃபிக் டாஸ்க்ஸ்னால தான் ரோபோஸ்னால பண்ண முடியும். ஸோ ஒரு ரோபோ வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, எமோஷனலாக இருக்கு அப்படிங்கிறது ப்ராப்ளி ஒரு மால் ஃபங்க்ஷனிங்கோட வெளிப்பாடு தான் தன்னை தவிர அது ஒரு மெக்கானிக்கல் ஃபெயிலியர் தான் மோஸ்ட் லைக்லி. நீங்க கேட்குற கொஷனுக்கு இன்னைக்கு தேதியில ரோபோஸ்க்கு காம்ப்ளெக்ஸான எமோஷனோ இல்ல கான்சியஸ்னஸோ கிடையாது.
ரோபோக்களோட உடைந்த பாகங்களை ஆய்வு செய்யறோம் அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருக்கு. ஆனா தற்கொலை இல்லைன்னு மறுக்கலையே.
இன் ஜென்ரல் வந்து மனிதர்களுக்கு வந்து எல்லாத்தையும் தன்னோட கனெக்ட் பண்ணி இந்த ஆந்த்ரோபோமார்பிக்னு சொல்லுவாங்க, எல்லாத்தையும் மனுஷனோட கம்பேர் பண்ணி சொல்லிக்கிற மாதிரி ஒரு இயல்பு உண்டு. அதோட ஒரு வெளிப்பாடாக தான் பாக்குறேன். ஸோ that ஒரு இந்த சவுத் கொரியாவில் நடந்த இன்சிடென்ட் மோஸ்ட் லைக்லி ஒரு மெக்கானிக்கல் ஃபெயிலியர். மக்கள் எல்லாத்தையும் தன்னோட தன்னோட தொடர்பு படுத்தி பார்க்கறதுனால அதை ஒரு சூசைடோட கம்பேர் பண்ணிக்கிறாங்க. என்ன ப்ரோக்ராமிங் எரர் இருந்தது, என்ன மால் ஃபங்க்ஷன் இருந்ததுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு தான் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேனே தவிர, இது மூலமா ஓ எங்களுக்கே தெரியாம ரோபாட்டுக்கு வந்து கான்சியஸ்னஸ் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி.
கூகுள்ல வேலை பார்த்த ஒரு இன்ஜினியர் கூட லாம்டா தொழில்நுட்பம் வந்து ரொம்பவே ஆபத்தானது, அதுக்கு உணர்ச்சிகள் இருக்குன்னு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. அப்படி இருக்கும்போது இதை முற்றிலுமா புறந்தள்ளிட முடியுமா?
கூகுள் மாதிரியே ரிசர்ச் பண்ற கம்பெனிஸ் நிறைய இருக்கு. ஓப்பன் ஏஐ, மைக்ரோசாஃப்ட், ஆந்த்ரோபிக்கல், அவங்கள இருக்கிறவங்களும் இதை வெளியில சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அது ஒரு ஒன் ஆஃப் இன்சிடென்ட்டா அத்தோட மூடி மறைக்கப்பட்டிருக்காது. அது நிறைய இடத்துல, ஏன்னா இதை பத்தின ரிசர்ச் நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஒரு கம்பெனி மட்டும் பண்ணல, நிறைய கம்பெனி பண்றாங்க. அப்படி பண்ணும்போது நிறைய பேர் வந்து இதை பண்ணும்போது அவங்களும் அதே they should have encounter the same challenges, அதே விஷயங்களை அவங்களும் எதிர்கொண்டிருக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயம் நிறைய இடத்துல வந்திருந்திருக்கணும். அது வராததுனால எனக்கு இன்னும் அதுக்கான சரியான எவிடன்ஸ் கிடைக்கலன்னு நான் சொல்லுவேன்.
கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஸ்டீவ் என்ற செக்யூரிட்டி ரோபோ நீச்சல் குளத்தில் விழுந்து செயலிழந்தது சமூக வலைதளங்களில் வைரலானது. பின்னர் ரோபோவின் கருப்பு பெட்டி தரவுகளை ஆய்வு செய்ததில் அதன் கால்கள் தரையில் வழுக்கி தண்ணீரில் தவறி விழுந்தது தெரிய வந்தது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சீனாவில் செயற்கையாக தயாரிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இளம் பெண்ணை விரைவில் இந்தியாவில் விற்பனை செய்ய அந்நிறுவனம் முயற்சி மேற்கொண்டுள்ளது. ஃபேண்டா பிளஷ் மெட்டீரியல் மற்றும் சிலிகான் பாகங்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள செயற்கை முறையிலான இந்த இளம் பெண் தற்போது சீனாவில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு முறை சார்ஜ் செய்தால் எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடையின்றி வேலை செய்யும் இந்த இளம் பெண்ணின் சந்தை விலை வெறும் இரண்டு லட்சம் ரூபாய்தான். செயற்கை நுண்ணறிவில் செயல்படுவதால் இந்த பெண்ணால் எந்தவொரு மொழியையும் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு துல்லியமாக பேச முடியும். எனவே அழகு தமிழில் நீங்கள் புகுந்து விளையாடலாம். இது ஒரு இயந்திரம் என்பதால் உங்களிடம் சண்டையிடாது, கோபித்துக் கொள்ளாது, பழி வாங்காது. அவ்வளவு ஏன், இதற்கு நீங்கள் சோறு கூட போட தேவையில்லை. ஹூரி என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த இளம் பெண்ணை இந்திய இளைஞர்களை குறிவைத்து இந்தியாவில் அறிமுகப்படுத்த தயாரிப்பு நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இந்த ஹூரி விற்பனைக்கு வரும் பட்சத்தில் ஏராளமான நைன்டிஸ் கிட்ஸுகளின் கல்யாண ஆசை நிறைவேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.